அடுத்து வருவது மிகவும் எளிய சூத்திரங்கள். இந்த உலகில் ஒருபோதும் வெறுப்பை வெறுப்பால் தணிக்க முடியாது. வெறுப்பின்மை மட்டுமே வெறுப்பை தணிக்கும். இது ஒரு நித்தியமான நியதி. ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடியது தான். மகாத்மா காந்தியும் சொல்லியிருக்காரு, an eye to an eye will make the whole world blind. ஒரு கண்ணுக்காக இன்னொரு கண்ணை பிடுங்கினோம்னா உலகமே இருளில் நிறைந்திருக்கும், குருடர்களால் நிறைந்திருக்கும். ஆனால் இதை நாம் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறோமா? உதாரணத்துக்கு தமிழ் திரைப்படங்களை எடுத்துக்கிட்டோம்னா அதில் பழி வாங்குவதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு தீமாக இருக்குது. பல படங்களும் பழி வாங்குதலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டவை. யோசிச்சு பாருங்க. எளிய மனிதர்கள் பலருக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான கோபம், எரிச்சல் இதெல்லாம் இருக்குது. ஏன்னா அவர்கள் வாழ்க்கையை வாழ்வது எளிதல்ல. மற்றவர்களாம் தங்களை சுரண்டுறாங்க, ஏமாத்துறாங்கங்கிற எண்ணம், அந்த உணர்வு அவர்களுக்குள்ளே இருக்கும். அதே சமயம் அவற்றை எதிர்க்கும் திறனும் திராணியும் அவர்களுக்கு இருக்காது. ஏன்னா ஏழை சொல்ல அம்பலத்தில் ஏறாது. என்னதான் நம்ம அறச்சீற்றம் கொண்டு கத்துனாலும் வசதி கொண்டவர்கள், பணம் படைத்தவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள், அந்தஸ்தில் இருப்பவர்கள் அதையெல்லாம் கண்டுகொள்வதே இல்லை. நம்மை சுற்றி நிகழும் நிகழ்வுகளை கவனித்தாலே தெரியும். ஏழை மக்கள் அடிப்படை தேவைகளுக்கே சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. எளிய சம்பளம் கூலிக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டுகொள்வதே கிடையாது. இதே ஒரு பணக்காரர்னா, வசதி மிக்கவர்னா அதுக்கெல்லாம் எதுவுமே கேட்கவே தேவை கிடையாது. அவங்க கேட்காமலே அவங்களுக்காக சேவை செய்ய ஏகப்பட்ட பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளை எல்லோருக்குள்ளேயுமே அந்த எண்ணம் உண்டு, எப்படியாவது பெரிய ஆளாகணும் அப்படின்ட்டு. அது உண்மையிலே நாம் நமக்காக செய்கிறோமா மற்றவர்களுக்காக செய்கிறோமா யோசிச்சு பாருங்க. நம்ம பெரிய ஆகணும்னு நினைக்கிற பலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த செயலை செய்வதே வந்து மற்றவர்களை பழி வாங்குவதன் நோக்கத்தில் தான் இருக்கும். அப்படி நிகழும், அப்படி நாம் பெறும் வெற்றி வந்து நமக்கு எந்த விதத்துலையும் பயன் அளிக்காது. ஏன்னா அப்படி வெற்றி அடைஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வாழ்க்கை என்ன பண்ணுவது? பழி வாங்குவதற்காகவே வாழும் ஒருவன் இறுதியில் என்ன ஆவான்? என்ன நடக்கும் அவனுக்கு? வாழ்க்கை அதற்குத்தானா? கொஞ்சம் யோசிக்கணும் இதை.
ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒரு முறை தான் வாழ முடியும். நம்ம வாழ்க்கையை நம்மை தவிர வேறு யாரும் நம்மை விட சிறப்பாக வாழ்ந்த முடியாது. நம்மை போல யாரும் இதற்கு முன்னே பிறக்கலை, நம்மை போல யாரும் இதற்கு பின்னால் பிறக்கப் போவதும் கிடையாது. நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்தாகணும். அதில் காயப்படுவதும் காயப்படுத்துவதும் இயல்பு தான், வேறு வழி இல்லை. இந்தியா போன்ற ஒரு நாட்டில், மக்கள் தொகை மிகுந்த நாட்டில் போட்டி பொறாமை எல்லாமே சகஜம்தான். பேருந்தில் இடம் பிடிப்பதிலிருந்து முதலமைச்சர், பிரதம மந்திரி நாற்காலியில் அமர்வது வரை போட்டி இருக்குது. எல்லாரும் முதுகில் குத்தி துரோகம் செஞ்சு ஏமாற்றி லஞ்சம் கொடுத்து எப்படியாவது வெற்றி பெற முயல்கிறோம். அதில் பலரை காயப்படுத்துகிறோம். அதிலிருந்து எப்படி மீள்வது? இப்படி ஒவ்வொருவரும் போட்டி பொறாமையோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. இதில் என்னென்னா, எளிய மனிதர்கள் அந்த போட்டியில் பங்கேற்கும் ஆர்வமும் ஈடுபாடும் இல்லாதவர்களும் கூட இதனால் பாதிக்கப்படுறாங்க. மற்றவர்களின் தோளில் ஏறி தான் பலரும் நாம் முன்னேறிக்கிட்டு இருக்கோம். ஸோ யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அந்த மாற்றம் நம்மகிட்ட இருந்து தான் வரணும். நம்மளை பலரும் காயப்படுத்தியிருப்பாங்க. அப்போது நம்ம திருப்பி காயப்படுத்திட்டு இருந்தால் எல்லோருமே துக்கத்தில் தான் இருப்போம். யாராவது ஒருத்தர் தன்னுடைய வெறுப்பை, தன்னுடைய பழிவாங்கும் உணர்வை, தனக்குள் இருக்கும் கசப்பை கைவிடணும். அதை நம்ம தான் ப்ராசஸ் பண்ணணும். துக்கம் இருக்குங்கிறக்காக அதை கொண்டு போய் பொதுவில் கொட்டிகிட்டு இருக்கக்கூடாது. கசப்பை பொதுவில் வெளிப்படுத்திட்டு இருந்தோம்னா சமூகம் சீர்கெட்டு போகும். அதான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. யாரும் நம்மளிடம் இருக்கும் அன்பை காட்டுவதற்கு தயாராக இல்லை. ஆனால் வெறுப்பை, கோபத்தை, கசப்பை வெளிக்காட்ட யாரும் தயங்குவதே இல்லை. இதெல்லாம் நானும் உணர்ந்திருக்கேன். நான் ஒரு மென்மையான மனிதன். என்னால் யாரையும் எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது. அதனால் பலரும் என்னை காயப்படுத்தியிருக்காங்க. அப்போல்லாம் மனசுக்குள்ளே ஒரு துக்கம் கூடும். ஏன் இவ்வளவு கசப்போடு இருக்கணும் அவங்க? நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் என் வாழ்க்கையை வாழ்கிறதுன்னு எல்லாத்துலேருந்து ஒதுங்கி விலகி போனாலும் விடமாட்டாங்க. எனக்கு தெரியல. அதனால தான் எனக்குள்ள பெரும் துக்கம் இருந்தது. எல்லாரையும் யார்கிட்டையும் வெளிப்படுத்த முடியல, யாரும் துணை கிடையாது. ஸோ நானே என் வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ள வேண்டியதாக இருந்தது. ஸோ உள்ளுக்குள்ளே எல்லா துக்கத்தையும் ஒளிச்சு வச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன்.
அதுதான் ஒரு காலத்தில் அது வெடித்து வெளியில் வந்துருச்சு. நல்ல வேளையாக நான் மேலை நாட்டில் இருந்து உளவியல் வல்லுநர்களின் துணையோடு நான் இருந்ததுனால என்னை எளிதில் மீட்டுக்கொள்ள முடிந்தது. இந்தியாவில் இருந்திருந்தால் எனக்கு பயமாக இருக்குது. ஒன்று, எல்லோரும் சேர்ந்து என்ன நசுக்கியிருப்பாங்க, இல்லை நான் ஏதாவது வீறு கொண்டு எழுந்து எதையாவது செஞ்சு மற்றவர்களை காயப்படுத்தியிருப்பேன். அதை கொஞ்சம் புரிந்து கொள்ளணும் நம்ம. இதனால தான் வந்து எளிய மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அனுசரணையாக இருக்கணும். அதன் மூலம் நாம் நம்மளை உறுதிப்படுத்தி கொள்ளலாம். நம்மளோட துக்கத்திலிருந்து மீள்வதற்கான வழிமுறைகளை கண்டுகொள்ளலாம். வசதி மிக்கவர்கள், படிநிலையில் மேல்நிலையில் இருப்பவர்கள் வந்து அவங்க யாரையும் மதிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மற்றவர்களெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. எல்லோரும் சுயநலம் மிக்கவர்கள். எளிய மனிதர்கள் தான் இதில் வந்து சிக்கிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தங்களை காத்துக்கொள்ளும் திறன் கூட இருக்காது. நம்மளுக்கு ஒரு ஆளுமையை உருவாக்கி கொள்ளணும்னா அதுக்குன்னு சில அடிப்படையான தேவைகள் இருக்குது. நம்முடைய உணவு, உடை, உறைவிடம் இதெல்லாம் போன்ற அடிப்படை தேவைகள் பூர்த்தியானதுக்கு அப்புறம்தான் வந்து ஒருவர் தன்னால் தன் ஆளுமையை கட்டமைத்து கொள்ள முடியும். அதற்கே வசதி இல்லாத போது, அதையே அனுமதிக்காத போது ரொம்ப சிரமம். ஆனால் அதை நம்ம தான் பார்க்கணும். சில சமயம் வந்து அந்த எதிர்மறை உணர்ச்சிகள் வந்து நம்மளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அது வாழ்வதற்கான ஒரு பிடிப்பை அவை தான் தருது. மற்றவர்கள் நமக்கு இழைக்கும் அநீதிகள், அக்கிரமங்களை அதை பிடிச்சிக்கிட்டு தான் பல்ல கடிச்சிக்கிட்டு வாழ்கிறோம் சிலரும். அது ஒரு எதிர்மறையாக இருந்தாலும் சில சமயம் அது நமக்கு ஒரு சக்தியை குடிக்குது, ஒரு மோட்டிவேஷன் தருது. ஆனால் அது நம்மையும் பாதிக்கும். அதுதான் நான் சொல்ல வருவது. நம்ம எல்லோருமே மன உறுதி கொண்டு நம்முடைய அகங்காரத்தை பாதுகாத்து கொள்கிறோம். அதுதான் நம்முடைய இதயத்தை சுற்றி இறுக்கத்தை ஏற்படுத்தி நம்மளை தனிமைப்படுத்துது. நம்ம மற்றவர்களிருந்து காயப்படுத்தாமல் இருப்பதற்காக மன உறுதியை கையாண்டோம் அப்படின்னா அது ஒரு சுவர் போல உருவாகி மற்றவர்களிடமிருந்து நம்ம துண்டித்திரும். அப்போ நம்ம அன்பையும் நம்மால் உணர முடியாது, அன்பை நம்மால் வெளிப்படுத்த முடியாது. இப்போ அந்த மாதிரியான நிலைக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். எல்லோருமே ஒரு இறுகிய இதயத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து விடுபடுவது தான் ஹீலிங். அதற்கு அன்பான மனிதர்கள் வேணும், அக்கறை கொண்டவர்கள் வேணும், கனிவானவர்கள் வேணும். எல்லாருமே அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களும் பெரும் துக்கத்தை எதிர்கொண்டு தான் வந்திருப்பாங்க. தன் துக்கத்தை கடந்த ஒருவரால் தான் இன்னொருவரை வந்து கனிவுடன் அணுக முடியும். அதுதான் பக்குவம்னு சொல்கிறது. அந்த பக்குவத்தை நோக்கி நாம் செல்லணும். அதற்கும் வெற்றிக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. வாழ்க்கையில் வெற்றி பெற்ற எவ்வளவோ முட்டாள்கள் எந்த விதமான கனிவும் இல்லாமல் கருணையும் இல்லாமல் இருக்காங்க. தன் குடும்பத்தினர் தன் குழந்தைகளை கூட கவனித்து கொள்ள முடியாத நிலைமை மனிதர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து என்ன பயன்னு யோசிக்கணும். இதெல்லாம் தனி மனிதர்கள் தான் செய்யணும். ஏன்னா இது தனி மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை வெவ்வேறானது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு துக்கம் இருக்கும், நம்மளை எவ்வளோ பேர் காயப்படுத்தினாங்க, அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம், புரிந்து கொள்கிறோங்கிறத நாம் கவனிக்கணும். அந்த கசப்புல இருந்து, அந்த வெறுப்பிலிருந்து நம்மை நாம் நீக்கி கொள்ளாவிட்டால், அவற்றை வெளியேற்றாவிட்டால் அது உள்ளுக்குள்ளே இருந்து அரிச்சு நம்ம வாழ்க்கையை சிதைச்சிரும். அடுத்தது, ஒரு நாள் நாம் அனைவரும் இறக்க வேண்டும் என்பதை உணராதவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதை உணர்ந்தவர்கள் தங்கள் சச்சரவுகளை தீர்த்து கொள்கிறார்கள். இதுவும் ஒரு எளிமையான விஷயம்தான். நம்மளை சுற்றி எவ்வளவோ நடக்குது, ஆனால் அதெல்லாம் நம்ம கவனிக்கிறதே கிடையாது. ஒரு முறை என்னுடைய ஆசிரியர் ஞான சுப்பன் ஐயா சொல்லிட்டு இருந்தார். அவங்க வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவ ஒரு இளைஞன் அவனோட தந்தையை மதிக்கிறதே இல்லை. அவர் மிகவும் வயதானவர். அவனுக்கு ஏதாவது புத்திமதி சொல்ல முடியுமான்னு அவர் கேட்டிருக்காரு, அவங்க அப்பா கேட்டிருக்காரு. இவரும் ஒரு தமிழ் ஆசிரியர், சித்த மரபில் ஊறியவர். அந்த பையன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு தென்னை மரத்தை காமிச்சிருக்காரு. அதாவது மட்டை வந்து காஞ்சி தொங்கிக்கிட்டு கிடக்கு. அதை உதாரணமாக சுட்டி விளக்கி சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த மட்டை என்ன செய்ய போகிற அப்படின்னு, என்ன அது வாட்டு விழுக போகுது அப்படின்னு. அது விழுந்தா அதை நீயா அதை பிடுங்கி அதை சரி செஞ்சிட்டீன்னா எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல, யார் மண்டையில விழுந்தா அப்படிங்கிற. பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்புறம் சொல்கிறாரு, இப்போ இந்த ஒரு மட்டை தான் விழுகுமா, மற்ற மட்டைகள்லாம் விழுகாதா அப்படின்ட்டு இருக்கான். அவர் வந்து அந்த வயதானா எல்லா மட்டையும் என்னைக்காவது ஒரு நாள் விழுந்து தான் ஆகும். அதனால் அந்த இப்போ தொங்கிட்டு இருக்கிற மட்டையை கவனித்து கொள்வதன் மூலமாக மற்ற மட்டைகளையும் விழுகாதபடி, யாருக்கும் காயம் ஏற்படாதபடி சரி செய்து கொள்ளாமேங்கிற மாதிரி அவர் பேச முயன்றார், விளக்க முயன்றிருக்காரு. ஆனால் அவனுக்கு அது புரியவே இல்லை. அதன் மூலமாக அவருடைய தந்தையோட நிலைமையை எப்படியா சுட்டி காட்டலான்னு பார்த்தா அவருக்கு மண்டையிலே ஏறலை. ஸோ சொல்கிறார், எப்படி அந்த பையன்கிட்ட பேசுறது, நான் மூன்றாம் மனிதன், அந்த மாதிரி நிலைமையில நம்ம நிறைய பேர் இருக்கோம். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நம்ம கவனிக்க மாட்டேங்கிறோம், புரிந்து கொள்ள மாட்டேங்கிறோம். இதெல்லாம் கவனிச்சோம்னா நம்மளுக்கு நம்ம புத்தகமெல்லாம் வாசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வாழ்க்கையில் நம்ம சுற்றி நிகழ்வுகளிலிருந்தே நம்ம நிறைய புரிந்து கொள்ள முடியும். எல்லாருக்குமே தெரிந்த ஒரு கதை. ஒரு தாய் அவரோட குழந்தை இறந்த உடனே புத்தரோட மகிமையை கேட்டு அவர்கிட்ட தூக்கிட்டு வந்து எப்படியாவது என் குழந்தை உயிர் பிழைக்க வைங்க அப்படிங்கிறாரு. ஸோ அவருக்கு அவங்களை எப்படி தேற்றுறதுன்னு புத்தருக்கு தெரியல, சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஸோ என்ன சொன்னாலும் அவர் ஏற்றுக்கிறதில்ல. நீங்கள் வந்து ஞானி, நீங்கள் எப்படியாவது காப்பாற்றணும், நீங்கள் மறுக்காதீங்க அப்படின்னு வேண்டிக் கொள்கிறா. அப்போது அவர் கடைசியில் சொல்லுவார், ஒன்றே ஒன்று பொருள் இருந்தால் அதை காப்பாற்றிரும், குழந்தையை காப்பாற்றிடலாம், மீட்டு கொண்டு வந்துடலாம். எந்த மரணமுமே நிகழாத வீட்டில் இருந்து ஒரு பிடி கடுகு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அந்த அம்மா போய் ஒவ்வொரு வீடாக கேட்குறாங்க. அஃப்கோர்ஸ் எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒரு துக்கம் இருந்திருக்கும். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பெரியப்பா, சித்தப்பா யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்க. அப்போது அது நிறைய வீடு கதவை தட்டி தட்டி கேட்கும்போது தான் அவனுக்கு தெரியுது, அந்த மரணம் நிகழாத வீடே கிடையாது உலகில் அப்படின்னு புரிய வருது அவங்களுக்கு. அப்போ அவங்க யதார்த்தமாக எடுத்துக்கிறாங்க அதை. அதுதான் அந்த புரிதல் நம்மளுக்கு வேணும். மரணம் குறித்த புரிதல் இருந்தது அப்படின்னானே நம்ம வாழ்க்கையை ஒழுங்காக வாழ துவங்கிடுவோம். மரணம் எப்போ வேணாலும் நிகழலாம், அது நமக்கு பின்னாடியே காத்துக்கிட்டு இருக்கு, சரியான தருணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னொரு கதை, ஒரு மாணவன் வந்து தன்னுடைய ஜென் குருவை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டு போகிறான். அங்கே வந்து அவர் பேச சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்க சொல்கிறான். ஸோ அவர் கேட்குறாரு, இந்த வீட்டில் மூத்தவர் யார் அப்படின்னு. ஒரு வயசான தாத்தா சொல்கிறாரு, நான் தான் மூத்தவன் அப்படின்னு. முதலில் நீ சாக அப்படிங்கிறாரு. எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. ஸோ அடுத்து யார் மூத்தவர் அப்படிங்கிறோன்னே இன்னொருத்தர் தயங்கிட்டே எந்திரிக்கிறாரு. அடுத்து நீ சாக அப்படிங்கிறாரு. இப்படியே அடுத்து ரெண்டு பேருக்கும் சொல்கிற உடனே எல்லாருக்குமே திடுக்கிட்டு போயிடுறாங்க. எல்லாரும் இவன் மூஞ்சியை பார்க்குறாங்க, என்னடா இவர் அப்படிங்கிறாங்க. அவன் வந்து ரகசியமாக, என்ன குருவை இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் உங்களை பற்றி எவ்வளோ பெருமையாக சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து ஆசீர்வதிச்சா நல்லது நடக்கும்னு சொன்னால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறான். அவர் கேட்குறாரு, கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, இந்த வரிசை மாற்றி நிகழ்ந்தால் என்ன ஆகும்னு.
அதுதான் வாழ்க்கைக்குன்னு ஒரு நியதி இருக்குது. அந்த நியதிப்படி நம்ம வாழ்ந்தோம்னா துக்கத்தையும் நம்ம எதிர்கொள்ள முடியும். ஏன்னா துக்கத்தை நம்மளால் தவிர்க்கவே முடியாது. அது அதோட போக்கில் நடக்க விட்டோம்னா நம்ம சமாளித்து வாழ்ந்துட முடியும். மிருகங்கள்லாம் அப்படி தான் வாழுது. மிருகங்கள் எதையும் மாற்ற முயல்வதில்லை. துக்கம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுது, மகிழ்ச்சி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுது, மழை பெஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளுது, வெயில் அடித்தாலும் ஏற்றுக்கொள்ளுது. அதை மாற்ற முயலும் போது அதன் விளைவு என்னவாகும்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ மனிதர்களில் வாழ்க்கை அந்த நிலைமையில தான் இருக்குது. நம்ம இயற்கையை வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற முயன்று இன்றைக்கி எல்லோருமே பெரும் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அமெரிக்காவில் வந்து கரியமில வாயு அதிகமாக வெளியிட்டால் அதோட பாதிப்பு இந்தியாவிலையும் ஏற்படும். இந்தியாவில் மக்கள் தொகை கூடுனா வேற எங்கேயாவது உணவு பஞ்சம் வரும். ஸோ இப்படி எல்லோருமே வந்து ஒரு நெட்வொர்க்கில் தான் இருக்கோம் நம்ம. அதெல்லாம் புரிந்து கொள்ளணும். அது என்ன மாற்றம் இருந்தாலும் நம்முடைய மரணத்தை வந்து நாம தான் எதிர்கொண்டாகணும். அதை எப்படியும் நம்மளால் தவிர்க்கவே முடியாது. நம்ம எல்லோருக்குள்ளே இருக்கிற ஒரு ஆழமான பயம் அதுதான். ஏன்னா நம்ம வாழ்க்கையை எப்படி சரியாக வாழ்றதுன்னு தெரியலை நம்மளுக்கு. அதனால தான் மரணத்தை குறித்து பயப்படுறோம். உண்மையிலேயே வாழ்க்கையை சரியாக வாழ தெரிந்தவன் மரணத்திற்கு முன்னாடியே இறந்து போவான். நம்முடைய அகங்காரம்தான் மரணத்தை கண்டு பயப்படுது. நம்ம அகங்காரத்தை கைவிட கற்றுட்டா, அதிலிருந்து வெளியேற கற்றுக்கிட்டோம்னா மரணம் குறித்த பயம் நம்மளுக்கு இருக்காது. அது ஒரு உளவியல் ரீதியான மரணம். அதை எதிர்கொள்ள முடியும். அது உண்மையிலேயே அழகான விஷயம். அது நம்ம பயந்துக்கிட்டே இருக்கோம். அது நிகழும்போது உண்மையிலே ஒரு பெரிய நிம்மதி ஏற்படும். அகங்காரம் அவ்வளோ பெரிய சுமை. அது நம்மளுக்கு தெரியாமல் சுமந்துக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆமைக்கு ஓடு வந்து அது இயல்பிலேயே உருவானது. மனிதனின் அகங்காரம் செயற்கையாக நாம் உருவாக்கிக்கிட்டது. அதை தான் பெரும் துக்கம் நம்மளுக்கு. ஒரு விதையின் ஓடு வந்து அதை காத்துக்கிட்டு இருக்கு, ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கு. அதை போல தான் நம்முடைய அகங்காரத்தை கொண்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிட்டு இருக்கோம். விதையின் ஓடு உடைந்தாதான் செடி உருவாகும், மலரும், வளரும். அதே போல் நம்முடைய அகங்காரம் உடைந்தாதான் நமக்குள்ளே இருக்கும் உண்மையான சுயம் வெளிப்படும். நம்மளுடைய உண்மையான சுயம் வெளிப்படும் போது தான் நம்ம உண்மையாக மகிழ்ச்சியை உணர முடியும். அப்போ தான் நம்ம உண்மையிலே நம்ம வாழ்க்கையை நம்ம வாழத் துவங்குவோம். இது வந்து வெறும் தியரி கிடையாது. இன்று உளவியல் போன்ற நவீன வழிமுறைகளும் இதைத்தான் சொல்லுது. அகங்காரத்தை கடந்து செல்லுது, டிரான்செண்டிங் த ஈகோ.
அதை பற்றி நிறைய நூல்கள் வெளியிட்டு இருக்குன, நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க. இப்போ ஆன்மீகங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான விஷயம் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அவ்வளோ சிக்கல் கிடையாது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உணர்வது உண்மையிலே சிக்கல்கள் கிடையாது. ஆனால் அதை புரிந்து கொள்ளணும். நமக்கு மற்ற மரபுகள், மற்ற வழிமுறைகளை பற்றி அதிகம் தெரியாததுனால தான் நம்மளுக்கு தெரிஞ்ச விதத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு துக்கத்திலேயே இருக்கோம். மற்றவற்றை பற்றி ஒன்றுன்னு நம்ம தெரிந்து கொள்ளும் ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்குள்ளே இருந்து எதையோ ஒன்றை வெளியேற்றணும். அதன் மூலமாக நம்முடைய மரணத்தை நாமே எதிர்கொள்ள முடியும். இதையெல்லாம் வார்த்தைகளால் புரிந்து கொள்ள முடியாது, நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்தி பார்க்கணும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.